விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார், எப்பவுமே ஒரு வாரம் முடிகிறப்பவும் சரி, அந்த விடுமுறை முடிந்து அடுத்து இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்பவும் சரி, ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல இருந்துகிட்டே இருக்கும். இந்த வாரம் எப்படி இருக்க போகுது, சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அஷ்டமி நவமி அமாவாசை பிரதம பௌர்ணமி இதுல என்ன இருக்குது, மாத பிறப்பு இருக்கா, சூரியனுடைய சஞ்சாரம் என்ன சொல்லுது, ஏனைய கிரகங்களினுடைய சஞ்சாரம் எனக்கு எப்படி இருக்கும், கொஞ்சம் சீட்டை எடுத்து பார்த்து சொல்லுங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. அப்போ இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? 9ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 முதல் தொடங்கி 15ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வரையிலான vara rasi palan. இந்த வாரம் சந்திர பகவான் மிதுன ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கடகம், சிம்மம், கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ கன்னி ராசியில வீற்று இருக்க கேது பகவான சந்திர பகவான் சந்திக்கிறதுக்காக வேகமா போக போறார். இதுக்கு நடுவுல எந்த கிரகமுமே தடையா இல்லை. அப்போ சுபகிரகமாகட்டும் அசுப கிரகமாகட்டும் இல்ல பாவத்தன்மை கொண்ட கிரகமாகட்டும், அவங்க எல்லாத்தையும் பிரேக் அடிச்சு ரொம்ப ஃபாஸ்டா ஸ்ட்ரைட்டா கேது கிட்ட போய் சந்திரன் நிக்க போறார். அப்போ சார் இந்த வாரத்துல என்னென்ன நிகழ்வு, கிரக சஞ்சாரங்கள்ல என்ன மாற்றங்கள்? இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அஷ்டமி, சனிக்கிழமை நவமி. அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு நவமி திதி வரது இல்லாம வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி, நீங்க உடனே நான் கடனை அடைக்கட்டுமா, வட்டி அடைக்கட்டுமா, கிரெடிட் கார்டு பேமெண்ட்டை கொடுக்கட்டுமா அப்படின்னு போயிடாதீங்க. இது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி நேயர்களே, நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான சந்திப்பு, முக்கியமான நிகழ்வுகள், நல்ல தருணங்கள், ஏதாவது கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், ஒரு குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வச்சிருந்தோம்னா இப்படி நாள் என்ன, திதி என்ன, அஷ்டமி நவமி இதெல்லாம் பார்த்து செய்தோம் அப்படின்னா அது உத்தமமான பலன்களை தந்துரும். ஒண்ணு வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி அதை வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் அஷ்டமி நவமி நமக்காக இந்த வாரத்துல குறுக்க நிக்கிறாங்கிறது தான், கொடுக்கறதுக்கு நிக்கல, குறுக்க நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ சார் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே இந்தியா பாகிஸ்தான் மேட்சோட ஆரம்பிக்குது. கண்டிப்பா நம்ம தேசம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பெரிய அளவுக்கு சாத்தியமா உண்டு அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டா சந்திரனுடைய சஞ்சாரம் அவ்வளோ ஃபேவரா இருக்கு. சந்திரன் மிகப்பெரிய அளவுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். குறுக்க எந்த கிரகமுமே கிடையாது. இன்னொன்னு புதன் ஆட்சி பலம் பெற்ற நிலை மிதுனத்துல. அப்போ ரிஷபத்துல இருக்க புதன் மிதுன ராசியில அடி எடுத்து வைக்கிறார். கூடவே சுக்கிரனையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுறாருல்ல, அதையும் நம்ம பார்க்கணும்ல. அப்போ வித்யாகாரகன், கல்விக்காரகன், படிப்புக்கு அதிபதியான புதன் மிதுன ராசியில அடியெடுத்து வைக்கிற நேரம் கல்வி நிலையங்கள்லாம் மீண்டும் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இந்த விடுமுறை, லீவு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த வாரம் எல்லாம் பை மூட்டையெல்லாம் தூக்கிட்டு கிளம்பித்தான் ஆகணும், போய்தான் ஆகணும். அப்புறம் ஃபீஸ் எல்லாம் கொடுத்துட்டோம், ரசீதெல்லாம் வெரிஃபை பண்ணி தான் ஆகணும். குடுக்கல் வாங்கல் எல்லாம் திருப்திகரமா இருக்கும். கல்வி கட்டணங்கள் பெரிய அளவுக்கு ஸ்மூத்தான டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். பல இடங்கள்ல கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கல்விக்காக கிடைக்கும் சரஸ்வதியோட அனுகிரகத்துல அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்து சூரியனும் பின்னாடியே போயிடுறாரு புதன் கூடவும் சுக்கிரனோடவும். எங்க மிதுன ராசிக்கு நேயர்களே, நவமி திதி என்னைக்கு? ஆனி மாத பிறப்பு. அப்போ நான் மாத பிறப்புன்னு சொல்லிட்டேன். என்ன பரிகாரம் அப்படின்னா, என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்போ அரசியல் களம் ரொம்ப சூடாகவே இருக்கும். மீடியா துறை, பத்திரிகை துறை, ஓடிடி, ஈவன் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் அப்படிங்கிறத புத பகவான் இந்த வாரம் பிரமாதமா கொடுத்துடுவார். நல்ல ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய விஷயங்கள், அட்வான்ஸ் ரிசீவ் வாங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவு கை கொடுக்கும். ஏன்னா கூடவே சுக்கிரனும் சேர்ந்து நிற்கிறார். இதையும் தாண்டி சூரிய பகவானும் அங்க போய் இணைய போகிறார். அப்போ பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை இந்த ஊடகத்துறை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இன்னொன்று, பங்கு வர்த்தகம் மிகப்பெரிய லாபங்களை இன்னும் ஒரு நாள் அள்ளி தருவதற்காக காத்திருக்கு. உங்க பணத்தெல்லாம் கொஞ்சம் ரெடியா வச்சிருங்க. ஈவன் இன்ட்ரா டே ட்ரேடர்ஸ்லாம் கூட பெரிய அளவுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு லாபத்தை இந்த வாரம் ஈட்டுவதற்கான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வார கடைசியில சனிக்கிழமைக்கு அப்புறமேலே ரிஷபராசியில குரு தனித்து விடப்படுறார் அப்படிங்கிறது தான். செவ்வாய் மிக பலமான நிலையில மேஷராசியில வீட்டு இருக்கா. யூனிஃபார்ம் சர்வீசஸ், மருத்துவர்கள், செவிலியர்கள், இதையும் தாண்டி மருந்து மாத்திரை, இரவு நேர கண்விழித்து வேலை பார்ப்பவர்கள், சீருடை தாங்கிய பணியாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த வாரத்துல சுப செய்திங்கிறத செவ்வாய் பகவான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரியல் எஸ்டேட், நிலம், வீடு, மண்மனை பூமி, பத்திரப்பதிவு அலுவலகங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள், அசையும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல தீர்வுக்கு வரும். நிலம் பணமாகும், பணம் நிலமாகும் அப்படிங்கிற விஷயம்தான். ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் கொண்ட மாணவர்கள் அனைவருக்குமே பெரிய அளவுக்கு வரவேற்புங்கிறது இந்த வாரத்துல புத பகவான், மிதுன ராசியில இருக்க புத பகவான் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே பிரியா விடை தர வேண்டிய தருணங்கள் எல்லாம் குடும்ப உறவுகளிடையே இந்த வாரத்துல இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்குமே இந்த பிரிவு உபச்சாரம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
Meeting and partings are the way of life அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரசியல் களத்துல நல்ல நிரந்தரமான முடிவுகளை புத பகவான் இந்த வாரத்துல உறுதியா தந்துடுவார். அஷ்டமி நவமிக்குள்ள எல்லாமே ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது அரசியல் களத்துல இருந்து நிச்சயமா நம்ம நேயர்கள் அனைவருக்குமே கிடைத்திடும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். கடகராசியில சந்திரன் அடுத்து அடியெடுத்து வைக்க போறார். அப்போ சந்திரனுடைய ஸ்தானம் ரொம்ப பலம் அடையும் இன்னொரு விதத்துல. அப்ப குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு இருக்கும். தண்ணீரினால் நிறைய இடங்கள் மிதக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு ப்ரெடிக்ஷனா இந்த வாரத்தை சொல்லலாம். சார் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு சார், சார் கொல்லை பக்கம் தண்ணி வந்துருச்சு சார், ஜன்னல்ல நிறைய சாரல், ரோட்ல இந்த பக்கம் தண்ணி தேங்கிடுச்சு, அப்படி தண்ணி தேங்கிடுச்சுங்கிற விஷயம் எல்லா இடத்துலையுமே காணப்படும். அதுவும் எஸ்பெஷலா கடகராசி நேயர்களை சுத்தி அது நிறைய வரும் அப்படிங்கிறத இந்த வாரத்துல ஒரு ப்ரெடிக்ஷனா நீங்க எடுத்துக்கலாம். இப்படி சந்திர பகவான் மிதுன ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம், எனக்கு அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு சொல்லுங்க கார்த்திக் சார்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்ட குறை, தொட்ட குறை, தூரத்து சொந்தம், கிட்டத்துல சொந்தம், பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமா சொந்தம், எய்த்த வீட்டுக்காரங்க மூலமா சொந்தம், இப்படி சுத்தி வளைச்சு சொந்தத்தை தேடி சந்தோஷம் பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் இவன் உங்க ராசியில வீட்டு இருக்க செவ்வாய் பகவான் ரொம்ப பலம் பொருந்திய நிலையில இருக்கிறதுனால, சந்திரனுடைய ஸ்தானமும் உங்க ராசிக்கு முன்னாடி இருக்கிறதுனால நிறைய முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வாரம் ரொம்ப அதிகமா காணப்படும். இந்த மேகம் கருக்குது தக்கு ஜுனு தக்கு இந்த குஷி படத்துல ஜோதிகா தண்ணி எடுத்து இப்படி தெளிச்ச மாதிரி, சார் மழை பெய்யுது மழை பெய்யுது நெல்லல்லுங்க அப்படின்னு. இந்த ஜன்னல்ல தண்ணி வருது, கொல்லை பக்கம் வாசல்ல தண்ணி வருது, வாசப்பக்கத்து இருக்க அந்த சின்ன ஜன்னல் வழியா தண்ணி வருது அப்படின்னு, இந்த தண்ணி வருது அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்தவங்களை தண்ணி வருது தண்ணி வருதுன்னு வேலை வாங்குவீங்களே தவிர்த்து நீங்க எந்த வேலையும் இறங்கி போய் செஞ்சிட மாட்டீங்க, நீங்க முழுசா நினைச்சிட மாட்டீங்க. அப்ப முக்காடு போடணுங்கிற அவசியம் இருக்காதுல்ல. ஆனா இந்த ஜில்லுன்னு இருக்கிற குளிர் காற்று, குளிர்ந்த நீர் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த காது அடைச்சடைச்சு திறக்கிறது, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் அப்படிங்கிறதெல்லாம் அஷ்டமி நவமி அன்னைக்கு வந்து மறைவதற்கான தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. மேகத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம். நீல மேகம் இல்லை, கார் மேகம். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கல்வி நிலையங்கள், கல்வி கட்டணம், இந்த school fees, tuition fees, book fees எல்லாம் பார்த்தாலே ஒரு பெரிய பாரம் அப்படிங்கிறது. ஆமா சார், ஆமா சார், ரசீதை கூட தூக்க முடியாத அளவுக்கு பாரமா இருக்குன்னா பாருங்களேன் அப்படின்னு. இந்த ரசீது எங்க சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம்லாம் நிறைய இருக்கும்.
கல்விக்காக, கல்வி விரயங்களுக்காக, படிப்பு விரயங்களுக்காக கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ரொட்டேஷன் செய்யறது, டாப் அப் லோன் வாங்குறது, கொஞ்சம் எமர்ஜென்சி லோன் கேட்கறது, இந்த ஆப்லெல்லாம் வேற ஏதோ லோன் கொடுக்குறாங்களே அதை பத்தி கொஞ்சம் சின்ன விசாரணை போடலாமா, ஆனா வாங்குறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சின்ன சின்ன பயம், தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த வாரம் உங்க ராசியில வீட்டில் இருக்க கிரகங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரா ரிலீஸ் ஆக போறாங்க. அப்ப நீங்களும் பெரிய அளவுக்கு இந்த விரயங்கள், கட்டணங்கள், சுமை, ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், இந்த பாரத்துல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருவீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். குரு பகவான் மட்டுமே இந்த வார கடைசியில உங்க ராசியில வீட்டு இருக்க போறார். குடும்பத்துல சேமமான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், தைரியம், வீரியம், விஜயம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே பிரமாதமான டிசிஷன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துருவீங்க. கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், ஜோதிடர்களோட ஒரு கலந்துரையாடல்கள், ஜோதிடர்களுடைய சந்திப்பெல்லாம் பெரிய அளவுக்கு ரிஷபராசிக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். அமானுஷ்யங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த குரு பகவானின் நிறம் மஞ்சள் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஃப்ரெஷ்ஷான ஐடியா, ரொம்ப நாங்க ஃப்ரெஷ்ஷு சார் அப்படின்னு பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தலங்கள், கனி வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அதே மாதிரி தோட்டம், வாய்க்கால், வரப்பு இதுலெல்லாம் அந்த சின்ன தம்பி படத்துல குஷ்பு ஓடி ஓடி விளையாண்ட மாதிரி போக வேண்டிய தருணம்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த கிரீன் வாக்கு, கிரீன் கிராஸு இதெல்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி கல்வி நிலையங்கள்லேருந்து வரக்கூடிய அறிவிப்புகள், கல்வி நிலையங்களோட தொடர்புகள், ஆசிரியர்களோட தொடர்புகள், அவங்க கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள், பிள்ளைகளோட எதிர்காலத்தை பத்தி நலம் விசாரிக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். சமயத்துல ஒரு சிலர் கொஞ்சம் ஓலெல்லாம் நீட்டுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். புதன் போறது மட்டும் இல்லாம சுக்கிரனையும் சேர்த்தே உங்க ராசிக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறார். அப்ப பண பரிவர்த்தனைகள், பொருளாதார முன்னேற்றங்கள், திடீர் தன ஆதாயங்கள், திடீர் தனவரவு, எதிர்பார்க்காத சுப செய்திகள், உறவுகளின் சந்தோஷம், உரிமைகளின் மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய பாரம் உங்களுக்கு தூரமா இருக்காது, பாரமா தெரியாது. சொத்து சுகமாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலை, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம், ஃப்ரெஷ்ஷான ஐடியாஸ்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பசுமையான நினைவுகளுடன் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்த உங்க ராசியில தான் சந்திரன் அடுத்து அடியெடுத்து வைக்க போறார். மிதுனத்தை அடுத்து திங்கக்கிழமையே உங்க ராசியில அடியெடுத்து வைத்திருவார். புனர்பூசம், பூசம் மற்றும் ஆயுள்ய நட்சத்திரத்தை அவர் கடந்து வர போறார். அந்த கடந்து வரக்கூடிய இந்த நட்சத்திரங்களை கடந்து வரும்பொழுதே மிகப்பெரிய சுபத்துவமான செய்திகள் அப்படின்னா இந்த நதியே நதியே காதல் நதியே அப்படின்னு தண்ணி கொட்டுற இடத்துல அப்படி ஒரு சந்தோஷமான தருணங்கள், இந்த நல்ல ஜலக்கிரீடை தண்ணியில முங்கி எந்திரிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சார் வீட்லேயும் தண்ணி, ரோட்லேயும் தண்ணி, வெளியிலையும் தண்ணி, நம்ம தோட்டத்திலையும் தண்ணி அப்படின்னு தண்ணியில தப்படிக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எங்கேயாவது ஒரு தடவை மழையில நனைஞ்சிட்டீங்கன்னா கூட அது சந்திரன் உங்களை நினைக்கிறாருன்னு நீங்களே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் உங்களை கூப்பிட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தலையில பெரிய ஐஸ் கட்டி பாரா கூட வைப்பாங்க. அப்படியே ஜில்லுன்னு நனைஞ்சிருவீங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணங்கள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, ஜில்லுன்னு குளிர்ந்த பிரதேசங்கள்ல வந்து போவதற்கான அழைப்புதல்கள், மலை பிரதேசங்கள்ல இருந்து சுப செய்திகள், கடற்கரை நகரங்கள்ல இருந்து சந்தோஷமான செய்திகள், அந்த இளம் காத்து வீசுதே அப்படின்னு அந்த காற்று வீசுதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், தண்ணி கொட்டுதே அப்படிங்கிற சந்தோஷம் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு கடகராசினியர்களுக்காக உண்டு. குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழ்நிலை, உறவுகளுடைய உன்னதம், உறவுகளுடைய மகிழ்ச்சிலாம் நிறைய இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சந்திரனினுடைய நிறம் வெண்மை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள் புதன்கிழமை வரைக்கும் இருக்கும். மன தடுமாற்றங்கள், சார் டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல sir, not able to arrive at a decision அப்படின்னு எதை முன்னாடி செய்யலாம், எதை பின்னாடி செய்யலாம், எதை கண்ணாடியில பார்க்கலாம், முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உங்க முதுகுக்கு பின்னாடி பேசினவங்க, உங்களுக்கு பின்னாடி குழி பறிச்சவங்க, உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், மறப்போம் மன்னிப்போம், மனுஷன் போடா மனுஷன் போப்பா அப்படின்னு போய் தொலையுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு 2 சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. சந்திரன் தரத்துக்காக காத்திருக்கார். உங்க ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். குறுக்க எந்த கிரகமுமே இல்லை. அப்ப நேரடி ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. அதே மாதிரி மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்கப்பா, மூஞ்சிக்கு நேரா பேசுங்கப்பா, ஏன் முதுகுக்கு பின்னாடி புகழ்றீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். இருந்தாலும் ஜெயிக்க போறது நீங்க, அதுக்காக கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. ஈவன் கல்வி நிலையங்கள் திறந்தாலும் ஒரு 2-3 நாள் கழிச்சு போய் ஜாயின் பண்ணுவோமே என்ன இப்ப அப்படின்னு கொஞ்சம் ஒரு 2-3 நாள் ஒரு பிரேக்கு, இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை உங்க லைஃப்ல ஒரு பிரேக்கு, ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, நாங்க விசேஷம் வச்சிருக்கோம், நாங்க விழா வச்சிருக்கோம், நாங்க ஃபங்க்ஷன் இருக்குது, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ற நிலை சிம்மராசி நேயர்களுக்காக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சந்தேகம், ஒரு சஞ்சலம். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இது என்ன விளக்கம், இது சரியா புரியலையே அப்படின்னு, இந்த விளக்கமே புரிய மாட்டேங்குது. இது புரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஏன் ராசி பலன் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க போறோம்? வாழ்க்கை நமக்கு வசப்படாது கன்னிராசி நேயர்களே. நாம போடுற பிளான் ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, விடியறது ஒண்ணா இருக்கு. பிள்ளையாரை பிடிக்க போனா குரங்காகுது, குரங்கை பிடிக்க போனா அது வனமாகுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு சகோதர சகோதரர்களுக்கிடையே கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள். கொஞ்சம் பாட்டு லேசா பாடணும். தமிழ் பாட்டு, இங்கிலீஷ் பாட்டு, அந்த பாட்டு இந்த பாட்டெல்லாம் இல்லை, எசப்பாட்டெல்லாம் இல்லை, பஞ்சப்பாட்டு அப்படிங்கிறது பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கும். ஆமா சார், ஸ்கூல் ஃபீஸுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், பத்தாவதுக்கு அண்ணனுக்கும் அண்ணன் பையனுக்கும் சேர்த்து கொடுத்துட்டேன், பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டாங்கன்னு ஒரு உதவி மனப்பான்மையில ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு இப்படி எடுத்து கொடுத்துட்டேன், இப்ப எனக்கு பத்த மாட்டேங்குதே, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சமாளிஃபிகேஷன்ங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல காரியம் செய்யும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லது தானே பண்ணியிருக்கோம், தப்பு கிடையாது. இதற்கான பலாபலன் நிச்சயமா கன்னிராசி நேயர்களை தேடி வரும். உதவி செய்யறதுக்கு நம்ம யோசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது நேயர்களே. உங்களுக்கு இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பிரவுன் கலர், காஃபியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கன்னிராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த வாரத்துல நிறைய ஐ திங்க்குங்கிறது இருக்கும். சந்திரனே உங்களுக்கு பின்னாடி தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு, உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்யல சார். முன்னாடி எதுவும் தெளிவா தெரிய மாட்டேங்குது சார், எல்லாம் பின்னாடியே பேசுறாங்க, பின்னாடியே சொல்றாங்க, பின்னாடியே வெடி வைக்கிறாங்க, வேட்டு வைக்கிறாங்க, பின்பாட்டா போயிடுது சார். பஞ்சப்பாட்டுனா கூட பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம், இது பின்பாட்டா போயிடுது அப்படின்னு பாட்டை பின்னாடி தேட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ பின்னாடின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ பின்புறம், பிடரி பகுதி, முதுகு தண்டுடல் பகுதி, ஜாயிண்ட், இதுலலாம் வலிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சாய்மானத்தை தேடி தூங்கலாமா, யாரை தேடி சாயலாம், யாரை நம்பி சாயலாம், எனக்கு யாரு பக்கபலமா இருப்பா, எனக்கு ஆறுதலும் ஆதரவும் யாரு சொல்லுவா அப்படிங்கிற ஒரு கேள்வி துலாம் ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். பிள்ளைகளை பத்தின சங்கடங்கள், கண்டிப்புகள், அவங்க கிட்ட வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் நிறைய தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். வாழ்க்கை விளையாட்டா போயிடுச்சு, ஆனா இந்த விளையாட்டு வாழ்க்கையாயிடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி துலாம் ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். பழைய கடன்களை அடைக்கணுங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார், ஆனா பொருளாதாரம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, பத்தலை பத்தலை வெத்தலை, இதெல்லாம் எப்போ முடியும் அப்படிங்கிற கேள்வி துலாம் ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையேதையான்னு அர்ஜுனன் பகவத்கீதையில கிருஷ்ணர் அத்தனை கேள்வி கேட்டான். நீங்க என்ன எத்தனை கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது, மனசுல கேள்வி கணைகள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த USA team பாகிஸ்தானை ஜெயிச்ச மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆனா இது பெரிய நஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது, க்ளோஸ் ஃபினிஷ் தானே, யாருமே எதிர்பார்க்கல. ஒரு சின்ன டீம், ஒரு புதுசா வந்த டீம், இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீம் வந்து தோக்கடிக்கிறாங்களே அப்படின்னு. அப்போ சார் என்னையும் யாராவது தோக்கடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அட்லீஸ்ட் ஆட்டத்தை டிரா பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமா உண்டு. எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும், வலுவான எதிரியை சந்திக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி இன்றி டிரால முடிச்சுக்கலாங்கிறது நல்லது. வித்ட்ரால் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். அப்போ பேங்கிங், ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், நிதி சாலை, இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஏடிஎம்ல இந்த பழைய மிஷினா புது மிஷினான்னு தெரியாத அளவுக்கு வித்ட்ரால் பண்ணலாம் அப்படிங்கிற நிலை, ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள் தொடர்ந்து காணப்படும். இன்னொன்னு, ஜோதிடத்துல பாவத்திற்கோ சாபத்திற்கோ விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. என்னால மட்டும்தான், எனக்கு தெரியாதது என்ன இருக்குன்னு, நான் பார்க்காதது என்ன இருக்குன்னு விருச்சிகராசி நேயர்களே நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உள்ளான். 1க்கு 2 தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், 1க்கு 3 தடவை ஊர்ஜிதம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி ரிட்டன் ப்ரூஃப் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். மன சஞ்சலங்களை விட்டுட்டு யதார்த்தமான உலகத்துக்கு உள்ள வர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. ஒரு சின்ன எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் பொருளாதார ஆதாயங்கள் உங்களுக்காக உண்டு. அஷ்டமி நவமி வரைக்குமே சுபத்துவமான நிகழ்வுகள் தொடர்ந்து காணப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு நிறைவேறும். இந்த வாரம் ஆரம்பிக்கிறது என்னவோ கொஞ்சம் சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, கொஞ்சம் மெதுவாக போற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற கலர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அயன் பண்ணாத வஸ்திரங்கள் அப்படிங்கிறது, அட நாங்க என்னங்க போய் கிளைண்ட்டையா மீட் பண்ண போறோம், அங்கேயா மீட் பண்ண போறோம், எல்லாம் இது போதும் அப்படின்னு இந்த அழகு நிலையங்களோட தொடர்பு, hair styling centres, beauty centres, massage centres, இதெல்லாம் இப்போ வேண்டாங்க, செலவாம், ஸ்கூல் ஃபீஸ் அது இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை பார்த்துக்கலாம், கொஞ்சம் நாள் ஆகட்டும், தள்ளி போடுவோமே அப்படிங்கிற விஷயம், இந்த சொந்த செலவு, சுயமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தள்ளி போட்டு செய்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வி தனுசு ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தினரிடையவும் சரி, உறவுகள் இடையவும் சரி, சிநேகிதர சிநேகிதர்களுக்கிடையவும் சரி, கொஞ்சம் பயந்து பயந்து பேசக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன சிவமயம் பயமயம் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். டிசிஷன் மேக்கிங்க்கு வர முடியாத தருணங்கள் இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் டிசிஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபேவரா போயிடும். கவலைப்படணுங்கிறது இல்லை. அஷ்டமி நவமிக்கு முன்னாடியே பல காரியங்கள் செய்வது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்க மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் தான் சான்ஸ். ஆரம்பிக்கும் போதே பெரிய அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நான் அன்னைக்கே சொன்னேன்ல, அன்னைக்கே யூகிச்சேன்ல, இது இப்படிதான், இது இப்படிதான் போய் அந்த பதில் சொல்லுவான் பாருன்னு சொன்னேன்ல அப்படின்னு. எப்பவுமே குடுக்கல் வாங்கல் இருக்கும்போது ரொம்ப ஆப்டா டேட்லாம் சொல்லாதீங்க. டென்டேட்டிவான டேட் சொல்லி தள்ளி போடுவது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கையில இருந்துச்சுன்னா நீங்க செலவு பண்றதுல ராஜா தான், கையில இல்லை அப்படின்னா தூக்குறதுல கூஜா தான் அப்படின்னு இருக்கிற இடம் தெரியாம சொல்லிக்காம கிளம்பி போகக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு, அதே மாதிரி சொல்லாமலே நல்ல காரியங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் தான தர்மங்களையும் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல ரெண்டுமே இருக்கும். அதே மாதிரி வாரத்தினுடைய முற்பகுதி பெரிய அளவுக்கு வெற்றிகளையும், வாரத்தினுடைய பிற்பகுதி சின்ன சின்ன சோதனைகளையும் தடுமாற்றங்களையும் சவால்களை சந்திக்க வேண்டிய தருணங்களும் இருக்கும். Smooth sea never makes a good captain. அப்போ நீங்க வந்து ஒரு குட் கேப்டன். கடல்ல அலைகள் ஜாஸ்தி தான் இருக்கும். உங்க திறமையை நீங்க காட்டுங்க. பெரிய அளவுக்கு காரியங்களை ஜெயிக்க வேண்டிய அமைப்பு. கேட்டவங்க கிட்டேயே கேட்ட கேட்க வேண்டிய உதவித்தொகையை கேட்டு காரியங்களை முடிக்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. உங்களை தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகள், நல்ல காரியங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு நிலை. ஆனா தூக்கம் மட்டும் அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சுக்கிறது, 4 மணிக்கு எந்திரிச்சுக்கிறது, திடீர்னு 3 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு அச்சோ இன்னைக்கு கிளம்பி போகணுமே, போகணுமா வேணாமா, போலாமா வேணாமா, இல்லை இருந்த இடத்துல இருந்தே முடிச்சிடலாமா, இல்லை கூகுள் பேல அமௌண்ட் அனுப்பிச்சு விட்டுறலாமாங்கிற ஒரு எண்ணம் மனசுல நிறைய இருக்கும். எந்த அளவுக்கு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது வேண்டாம். இந்த காப்பி அடிக்கிறோம் அப்படின்னா மாணவர்களா இருந்தாலும் சரி, ஈவன் வேலைக்கு போவர்களா இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரத்துல இருப்பவங்களாலும் சரி, அடுத்தவர்களை பார்த்து நானும் இதே மாதிரி பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். Neighbours envy, relatives envy, colleagues envy வேண்டவே வேண்டாம். எனக்கு முடிஞ்சது எனக்கு, எனக்கு தெரிஞ்சது எனக்கு, எனக்கு புரிஞ்சது எனக்கு அப்படின்னு இருந்தீங்கன்னா, எனக்கு எனக்குன்னு இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1. கும்பராசி நேயர்களில் நான் தனி தவளு, நான் தனி ஆவர்த்தனம், நான் தனியாத்தான் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். ஒரு சன்னியாசியை போல இருந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த இலை மேல தண்ணி எப்பவும் ஒட்டவே ஒட்டாது. அதே மாதிரி பற்றற்ற நிலையில இருந்துட்டீங்க, இந்த பொறாமை பேராசை இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. எனக்கு கிடைச்சது அது திருப்தி போதும் அப்படிங்கிற மனோநிலை இருந்தது அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்பட்டு ஆசைப்பட்டோம், அல்லல் பட்டோம், அவஸ்தைப்பட்டோம் அப்படிங்கிறது தான் வந்து சேரும். அப்போ எதன் மீதும் பற்று கொள்ளாமல், எதன் மீதும் ஈர்ப்பு கொள்ளாமல், எதன் மீதும் கவனம் கொள்ளாமல் நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்த்துட்டு ஈவன் அதுல ஏதாவது ஃபிளாப்ஸ் ஃபெயிலியர்ஸ் இருந்ததுன்னா அதை ஒத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொன்ன கதை கும்பராசி நேயர்களோட கதை இந்த வாரம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம், அந்த ஆரஞ்சு கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யானை பலம். அப்ப வந்து மோதிப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க மோதினீங்கன்னா எதிரிங்க காலிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா எதிரிங்களுக்கு தெரியாது. இந்த வாரத்தினுடைய புதன் வியாழன் அப்படிங்கிற 2 தினமுமே நல்ல போராட்டத்திற்குரிய தினமாகவும் அலைச்சலுக்குரிய தினமாகவும் பிரயாணத்திற்கான ஒரு டிராவலுக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இது போன்ற விஷயங்களுக்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், சொன்னதை நிறைவேற்றணும்னு பாடுபடக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு, சொன்னதை சொன்னபடி முடிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல காரியங்கள் சொன்னபடி ஒரு பாதி முடியும், இன்னொரு பாதி அடுத்த வாரத்துல லேட்டா முடிய வேண்டிய அமைப்புங்கிறது உண்டு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா தான் வருவீங்க மீனராசி நேயர்களே. அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது இல்லை. உங்களை சுத்தி ஒளிவட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த ஒளியை அடுத்தவர்களுக்காகவும் கொடுத்து பயன்பட வேண்டிய தருணங்கள். அரசு, அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், லீவ்ல இருந்த அதிகாரிகள்லாம் உங்களுக்காக வந்து நிறைய நல்ல காரியங்கள் பண்ணி கொடுக்க வேண்டிய அமைப்பு நிறைய உண்டு. ஆவணங்கள், கோப்புகள், ரசீதுகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். அதனால இந்த ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி, அப்புறம் இந்த ஃபோனில் ஸ்கேன் பண்ணுற காப்பி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க. அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப்லாம் கூட கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி மீனராசி நேர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்படி எல்லா ராசி நேர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.